வணக்கம். பைந்தமிழ் பகரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் இமாம் கவுஸ் மொய்தீன் அவர்களின் மதம் பிடித்தவன். மதம் பிடித்தவன் அவன். அவனுக்கு மனிதன் பிடிக்காது, மனிதம் பிடிக்காது, மனித நேயம் பிடிக்காது. மதம் பிடித்தவன் அவன். அவனுக்கு கொள்கை தெரியாது, கோட்பாடு தெரியாது, தத்துவம் தெரியாது. மதம் பிடித்தவன் அவன். அவனுக்கு சமுதாயம் புரியாது, சமத்துவம் புரியாது, சமநீதி புரியாது. மதம் பிடித்தவன் அவன். அவன் உயிரின் அருமை அறியான், உதிர பாசம் அறியான், உறவுகளின் அருமை அறியான். மதம் பிடித்தவன் அவன். அவனுக்கு சதி செய்ய தெரியும், குண்டு வைக்க தெரியும், கொலை செய்ய தெரியும். மதம் பிடித்தவன் அவன். அவனுக்கு மதத்தை பிடிக்கும், மடமை பிடிக்கும், சடங்கள் பிடிக்கும். மிருகங்களில் மனித நேயம் கொண்டவை பற்பல. கொடியவையும் நஞ்சு கொண்டவையும் கூட தத்தம் இரைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் மட்டுமே மற்றவற்றை தாக்கும், கொல்லும். மதம் பிடித்தவன் அவன். அவனை மனித உருவில் மிருகம், இல்லை இல்லை, அப்படி சொல்ல வேண்டாம், மிருகங்களை இழிவுபடுத்த வேண்டாம். நன்றி, வணக்கம்.